டெல்டா சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் Salai Katru YouTube channel. நான் பேராவூரணியோட கண்டினியூஷன் பார்ட் டூ பார்ட்டு தான் போட்டுட்ருக்கேன் இப்போது. ஸோ நம்ம பேராவூரணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ சிட்டாத்தி காடுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியாவோட பஸ் ஸ்டாப் மெயின் ரோடு வரைக்கும் போகிறோம். இது பார்த்திங்கன்னா அதரம் சாரி அறந்தாங்கி போகிற ரோடு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நீலகண்ட விநாயகர் கோயில். ஸோ பேராவூரணிலே ஒரு சிறப்பு பெற்ற ஒரு விஷயம் அப்படின்னா அது நீலகண்ட விநாயகர் தான். ஸோ பேராவூரணி பொறுத்தளவில் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாவும் நீவி நீவின்னு சொல்லிட்டு தான் நிறைய இருக்கும். ஸோ நீவின்னு யாராச்சும் கடை வச்சுருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவோம், கடையோட பேர் என்னன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது கரெக்டு தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு ஸ்கூலுங்க. ஸ்கூலுன்றனால இது வந்து வேகத்தில் இருக்குது. ஸோ இங்கேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நம்ம போய் ரீச் ஆக வேண்டிய ஏரியா. ஸோ பரவாயில்ல, நம்ம ஓரளவு எல்லா ஏரியாவும் கவர் பண்ணி போட்டுட்ருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது வீடியோ, எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பேராவூரணி தாண்டி அறந்தாங்கி ரோட்டில் இருக்கக்கூடிய சிட்டாத்திக்காடு வரைக்கும் நம்ம இப்போ போக போகிறோம். நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணி எல்லா ஏரியாஸும் கவர் பண்ணி போடுறோம். ஸோ மோட்டோ விலாக் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்ட்டு. ரூரல் ஏரியாஸில் உள்ள ரோட்ஸு அண்ட் ஏரியா வியூவை வந்து நம்ம கேப்சர் பண்ணி போடுறது தான் நம்மளோட ஸ்கோப் இப்போதைக்கு. ஸோ நம்ம இப்போ பார்த்திங்கன்னா பழைய பேராவூரணி வந்துட்டோம். பழைய பேராவூரணினா இங்கே என்னென்னங்க இருந்தது? யாராச்சும் பழைய பேராவூரணி மக்கள் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள். பேராவூரணிக்கும் பழைய பேராவூரணிக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ எதனால் இதை பழைய பேராவூரணின்னு சொல்கிறாங்க? ஒரு வேளை பக்கத்தில் இருக்கிறதுனால பழைய பேராவூரணின்னு சொல்கிறாங்களா? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை பேராவூரணி முன்னாடி வந்து இங்கே தான் இருந்திருக்குமோ அப்படி தான் நானும் நினைக்கிறேன். என்னென்னு தெரியல, எனக்கு சரியாக தெரியலை. அதுமாதிரி சைடு ஏறும்போது கொஞ்சம் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து பார்த்துட்டு சைடு ஏறுங்க. ஸோ சைடு முடிஞ்சதுக்கப்புறமும் இறங்கும்போது லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்துட்டு கிராஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நல்லது. ஸோ டெல்டா சொந்தங்களே, நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான். ஸோ ஹெல்மெட் போடாமல் நீங்கள் வண்டியை வந்து ஓட்டவே ஓட்டாதீங்க. ஸோ அதுதான் ரொம்ப சேஃப்டியான ஒன்று. நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஃபேமிலி இருக்குது. ஸோ நம்மளை நம்பி சில உயிர்கள் இருக்குது. ஸோ நம்ம இப்படி பண் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நம்ம இருக்கக்கூடாது கண்டிப்பாக. ஸோ ஒரு காசு பணத்தை பார்க்காம ஒரு ஹெல்மெட் வந்து தௌசண்ட் டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே நல்ல ஒரு ஹெல்மெட்டாகவே வாங்கலாம். ஸோ கண்டிப்பாக வாங்கிடுங்க. ஸோ நான் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வருது. ஸோ நம்ம பார்த்து போவோம். ஸோ சைட்லேயும் வண்டி வருதா? வண்டி வரல. ஸோ ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட போகும்போதும் பிரேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸு பின்னாடி எதுவும் வண்டி வருதா, ஸோ அது என்ன கண்டிஷனில் வருதுன்னு பார்த்துக்குங்க.
ஏன்னா வந்து உங்களுக்கு பின்னாடி வர்றவன் அங்கிட்ட இங்கிட்ட வேடிக்கை பார்த்துட்டு வந்தான் அப்படின்னா ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது பார்த்துட்டு நம்ம பிரேக் பண்ணுவோம், அவன் அங்கிட்ட இங்கிட்ட பார்த்துட்டு நம்மளை கொண்டாந்து மோதிடுவான். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்பீட் பிரேக்கர்லாம் வருது அப்படின்னா ஃபுல்லாக லெஃப்ட்டில் எடுத்துருங்க. லெஃப்ட்டில் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்குங்க, அது பெட்ரு. நம்ம சென்டராக போயிட்டு திடீர்னு பிரேக் அப்ளை பண்ணோன்னா பின்னாடி வரவன் கவனிக்க மாட்டான், கொண்டாந்து விட்டு அடிச்சிருவான். ஸோ அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான். ஸோ டிராஃபிக் ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு மூணு நா இன்னொரு அஞ்சாறு கிலோமீட்டர்கிட்ட நம்ம போக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ரோடுமே ஓரளவு பெட்டராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு ஸ்மூத்தாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா வயல்வெளிகள் தான். ஸோ நம்ம சொன்ன மாதிரி நேச்சுரல் லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி பாருங்கள். டெல்டா மாவட்டம்னாவே இப்படி தான் இருக்கும், அது ஷுவர் தான். பட் இந்த பக்கம் பேராவூரணி இந்த சைடு பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு கூலிங் கிளைமேட் தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே ஃபுல்லாக மரங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கஜா புயல் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டில் ஃபிஃப்டீன்த்து நவம்பர் அன்னைக்கு அடித்தது. ஸோ கரெக்டாக ஒரு I think seven years ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டெல்டா மக்களை தான் அதிகமாக பாதிச்சது. முக்கியமாக பேராவூரணி பகுதியில் நிறையா ஒரு ஆபத்துகள் இருந்தது. ஸோ இருக்க தென்னை மரம் ஃபுல்லாக சாஞ்சிருச்சு அப்போதைக்கு. ஸோ கவர்மெண்ட்லேருந்து அதை இழப்பீடு தரோம், அது தரோம், இது தரோம்னாங்க, ஒன்றுமே இல்லை. பாருங்கள் இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்று பாசனம் நிறையா இருக்கும். அது இல்லாமல் இந்த ஏரியாஸ் பொறுத்தளவில் குளம்லாம் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பேராவூரணி பொறுத்தளவில். ஸோ இந்த இடத்துல நான் ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். நிர்மல்னு சொல்லிட்டு ஒரு பிரதர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பேராவூரணிக்காரர் தான் அவர் பிரதர். ஸோ நீங்கள் உங்களோட அந்த ஒரு செயல்கள் எல்லாமே ரொம்ப பாராட்டுதலுக்குரியது தான். ஸோ நீங்கள் நிறையா அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு மத்தியில் நான் என்னோடய பாராட்டு ஒன்றும் பெரிய இது கிடையாது, பெரிய ஒரு விஷயம் கிடையாது. ஸோ மென்மேலும் உங்களோட பணி சிறக்க என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ சாலைக்காற்றோட வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போனானா, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போனால் பிரச்சனையே இல்லாமல் போகலாம். அதை பார்க்காம இப்படி சைடு போட்டு போகிறாங்க. சரி, okay, back to the topic. So Nirmal brother, so உங்களோட செயல் வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது தான். உங்களோட இந்த செயல் வந்து மென்மேலும் வளரணும். பல நாடுகளை தாண்டி, பல தடைகளை தாண்டி, பல குளங்களை வந்து நீங்கள் தூர்வாரி நிறையா ஒரு நீர் மேலாண்மைக்கு ரொம்பவே ஒரு எடு எடுத்துக்காட்டாக இருக்கீங்க. ஸோ உங்களை பார்த்து இன்றைய இளைஞர்கள் வந்து கற்றுக்கணும். ஸோ நீரின் மேலாண்மை பொறுத்தளவில் ஸோ மென்மேலும் நீங்கள் வந்து இந்த பணியை வந்து செய்யணும். ஸோ நானுமே முடிஞ்ச அளவு இதுமாரி குளம் எதுவும் தூர்வாராமல் இருக்குன்னா ஸோ என்னோடய வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ கொஞ்சம் பண்ணி கொடுங்க பிரதர். நம்ம சிட்டாதிக்காடு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்டு பார்த்துருப்பீங்க, க்ரீன் கலர் போர்டு, ஸ்டேட் ஹைவேயோட போர்டு. ஓகே, சூப்பர், நல்ல விஷயம். ரைட்டில் கையை போட்டார் பாருங்கள். இதுமாரி வந்து ஹேண்ட் சிக்னல் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பின்னாடி வரவங்களுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் நல்ல ஒரு லொக்கேஷன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.